டோல்கட்டை திறக்காத. அப்போ எக்க வச்சு சார் போயிங்க, நல்லா நல்லா சார் போயிங்க போயிங்க. Hello hello hello. வடக்கே வளநாடு வழிகொண்ட நன்னாடு, தெற்கையா திருநெல்வேலி சில்லாவா தட்சிணா பூமி அடாராம் பள்ளிக்கோட்டை ஏழாயிரம் பண்ண மேற்கே மலையாளம் அது மே மலையாள நாடு. அந்த மலையாள நாடு முப்போகம் விளையக்கூடிய செல்வஞ்சலிப்பாயிருந்த மலையாள சீமை. அங்கே அரசாட்சி செய்து வந்த அரசனுக்கு அங்கே பேரு சொல்ல ஒரு பிள்ளை இல்லடா. அப்ப மலையாள நாட்டு மக்க நம்மளை எல்லாம் பசி இல்லாம காப்பாத்தக்கூடிய இந்த அரசனுக்கு பேரு சொல்ல ஒரு பிள்ளை இல்லே, ரெண்டாத ஜாமி இல்லே. அப்ப காசி விஸ்வநாதனுக்கு ஒரே பிரசவத்துல அறுபது பிள்ளைகள் பிறக்க, அப்ப மலையாளத்து அரசே ஏ காசி விஸ்வநாதா உனக்கு அறுபது பிள்ளைகள் பிறந்திருக்கு, எனக்கு அப்புறம் ஆட்சி செய்ய மலையாள நாட்டில ஒரு பிள்ளை இல்லடா, எனக்கு ஒத்த பிள்ளைய தாராவாத்து குடுடா என்று சொல்லி நீ ரோஜாக்கார தங்கமுடா உன் கச்ச கருப்பு நிறட்டா. அப்ப அறுபது பிள்ளையும் நான் ஊட்டி ஊட்டி செல்லமாக வளர்த்துவாரேன், இதுல ஒத்த பிள்ளைய பிரிச்சு உனக்கு தரவாக்க மாட்டேன். இந்த அறுபது பிள்ளையும் மனதார தாரவாக்குறேன், இது மொத்தமாக அழைத்து சென்று மலையாள நாட்டுல வளர்த்து ஆளாக்கு என்று சொல்லி அறுபது பிள்ளையும் தாரவாத்தேன். ஏ காசி விஸ்வநாதா, அங்க மலையாள நாட்டு மக்களுக்கு சந்தோஷம் பொருட்களே வீடு வீடாக போய் குட்டி வளர்க்குது மலையாள நாட்டு மக்க. இந்த அறுபது பிள்ளைய கட்டுக்கடங்காத காளைய போல் பிள்ளை வளர வளர முப்போகம் விளைஞ்சு செல்வஞ்சலி பறந்த மலையாள சீமை. Hello hello hello.
Hello hello. Panaiyur ஆசான் முனியாண்டி தப்பாட்ட குழு, என் அன்பு தம்பிகளே வாங்க வாங்க. தயவு செய்து இந்த சட்டி போடுறதுக்கு ஆளுக போறாங்க, வழி விடுங்க. என்னத்தை இதெல்லாம் ஜாமியார் ஆளு நாங்கன்னு ஆடி உழப்பி விட்டு போப்பா, அங்கிட்டு அப்பத்தான் பயப்படுவாங்க. ஹலோ, இந்த வேலு போட்டு வர்றாங்க, அதனால இங்க இருக்க ஆளுகெல்லாம் எந்திரிங்க. போ, வேலு போட்டு வர்றாங்க, அவங்க மேல இடிச்சிடாம பிழைக்குங்க. ஆளை பார்த்தவனே வீம்புக்குனே அடிப்பாங்கடா அவங்க. போங்கடா, ஆடியன்ஸை கவர் பண்றாங்களாம். நீதாண்டா வாடா வாடா. என்னடா என்னடா ஹொய்ந்தோ ஹரி ஹொய்ந்தோ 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 ஹொய்ந்தோ.
கோய்தோ கோய்தோ.
ஹலோ, இந்த அறுபது பிள்ளையும் வளர வளர முப்போக விளைஞ்ச மலையாள சீமை பஞ்சம் போகுது, அங்க பயிரெல்லாம் கருகுது, அங்க விலங்கெல்லாம் ஜாகுது.
டாய் படா படா.
அப்ப மலையாளத்து அரசே நல்லா இருந்த மலையாள சீமை என் பாட்டெங்காலத்திலிருந்து பஞ்சம் போகலே, இந்த பஞ்சம் வர காரணம் என்ன? அப்ப எத்தனைய கோடாங்கிய கூட்டி வந்துட்டா மலையாள நாட்டில மண்டு குறி பார்த்தால அங்கே உடுக்க உடச்சரஞ்சிரும், பேச விடாம வாய கட்டி போறோம். அப்ப மலையாளத்து அரசே அப்ப இந்த குறி சொல்ல நாட்டுல ஆள் இல்லையா? அப்ப கோசு குண்டு கோடாங்கிய கூட்டி வந்து மலையாள நாட்டுல ஒரு மாலும் பண்ணி அங்க மட்டும் குறி பார்க்கும் போது அந்த கோடாங்கி சொன்னானா, முப்போகு விளைஞ்சி செல்வஞ்சலி பறந்த மலையாள சீமை பஞ்சம் போகுதுடா,
கருப்பு
இங்க பத்தி எரியுதுடா. இந்த பஞ்ச வர காரணம் என்ன? அறுபது புள்ளையும் இன்னைக்கு உருமாறி ஒத்த புள்ளையா நிக்குதுடா.
தாய் தாய்
இது பொல்லா கருப்புடா, இது ஆரடி வெங்கடா. இந்த கருப்பு சங்கிலில கட்டுனாலும் கட்டு கடங்காது.
எந்திரா
இந்த கருப்பு இனி மலையாள நாட்டில இருந்துச்சுன்னா நாட்டை அழிச்சு போடும் என்று சொல்லி என் கருப்பனை விரட்ட வழி தெரியாம கலங்குது கதறுது மலையாள நாடு.
ஓடி வா. கருப்பு.
அப்போ ஒரு வெங்கல பெட்டி செஞ்சு அடைச்சிட்டாண்டா மலையாளத்தை என் கருப்பனை பெட்டிக்குள்ள. அப்ப பெட்டி கிளம்ப மறுக்குது. அப்ப பெய்யாத மழை பெருமழை வேஞ்சி குத்தி கிளப்புதுடா கருப்பேன் பெட்டிய. கரை உரண்டு ஓடுது என் மலட்டாட்டு தண்ணியில. என் கருப்பேன் பெட்டி தள்ளாடி வருதுடா ஒத்தையில. அப்ப இந்த கருப்பனுக்கு என்னைய செல்லமாக வளர்த்த மலையாள நாடு உனக்கு இங்க இருக்க இடம் இல்லைன்னு என்னைய கீநாட்டுக்கு போக சொல்லுது. நான் கீநாட்டுல போய் நான் எந்த திசையில உக்கார? அப்ப அழகு மலைக்காடு என் அருவி மலை சோங்க அந்த பதினெட்டு லாடர்களும் அழகு மலை வனக்காட்ட கொள்ளையடிக்க வருங்காலம் மலட்டாட்டு தண்ணியில இறங்குற கருப்பேன் பெட்டி திரும்புதுடா அழகர் கோயில் எல்லைய நோக்கி. அந்த பதினெட்டு லாடர்களையும் படிக்கட்டாக்கி நீ ரோசாக்கார சாமிடா. இன்னைக்கு பதினெட்டாம் படியான்னு உனக்கு பேரு வந்தது. என் பதினெட்டாம் படியானு கொஞ்ச நேரம் திருப்பவனத்துல உள்ள உன் தங்கச்சி பூமாரியம்மனு ரேணுகா தேவியும் ஒத்தக்காடு சப்பானியே,
சப்பானியே,
அட ஒரு காலு உனக்கு நொண்டியடா.
பாப்பா
என் கலிஜரி கம்மாயா உனக்கு பட்ட சீமா கருவ உடமராளருதுடா. அந்த மூணடி ஊத்து தண்ணிய நீ முண்டு குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் திருப்பவனத்துக்கு உன் தங்கச்சி காளியத்தவ கூட்டிக்கிட்டு இந்த வெட்ட வெளி பொட்டலில இந்த நாட்டு மக்கள் உன் வீரத்தை அறியணும். கொஞ்ச நேரம் எந்திரிச்சு விளையாட எந்திரி.
துள்ளி வாடா.
தங்க நல்ல புடியரோவா சாமி புடியரோவா, சாஞ்சாடும் பிச்சரோவா சாமி பிச்சரோவா.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடும் விச்சருவா கருப்பு விச்சருவா.
என் தங்க நல்ல என் புடி அருவா என் சாஞ்சாடும் என் நொண்டி சோனையாவ காணாமுடா. என் தல்லாகுல முனியாண்டி என் மொட்டை கோபுரம் முனியாண்டி.
ஓடி வாடா கருப்பு, ஓடி வாடா கருப்பு, ஓடி வாடா, ஆடி வாடா கருப்பு, ஆடி வாடா கருப்பு, துள்ளி வாடா.
காலுக்குத்தான் சலங்கையிட்டா சாமி சலங்கையிட்டா சதிராட ஓடி வாடா கருப்பே ஓடி வாடா டேய்.
ஓடி வாடா கருப்பா, ஓடி வாடா கருப்பா, ஓடி வாடா, ஆடி வாடா கருப்பா, ஆடி வாடா, நீயும் துள்ளி வாடா.
கொட்டி வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு உதிரி பூவு சல்லாடமா சாமி சல்லாடமா உன் சல்லாடமா.
ஒட்டி வைக்கோ கால்களுக்கு கருப்பு கால்களுக்கு, ஓடி வாடா கருப்பு, ஓடி வாடா, உனக்கு சல்லாடாமா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு எருக்களம்பு சல்லாடமா உன் சல்லாடமா உன் கச்ச கரையா முச்சிருச்சாரா. விளையாடு ஏன் விளையாடுறா போட்ட.
ஓடி வாடா கருப்பு, ஓடி வாடா கருப்பு, ஓடி வாடா, ஆடி வாடா கருப்பு, ஆடி வாடா, நீ துள்ளி வாடா.
குட்டிக்குத்தான் தண்ணி வச்சான் கருப்பேன் தண்ணி வச்சான் குமுறு முடா உன்னாரோவா சாமி உன்னாரோவா. குட்டிக்கு தண்ணி வச்சா ஆட்டுக்குத்தான் தண்ணி வச்சா அலறுதடா உன்னாரோவா சாமி உன்னாரோவா.
ஆட்டுக்குத்தான் தண்ணி வச்சா அலறுதடா முன்னருவா கருப்பு முன்னருவா.
முன்ன நல்ல நட நடந்து உனக்கு மின்கோவாலசுதா.
வாடா, உன் தங்கச்சி காளி முடிய கூட்டு வாடா.
வாராண்டா ஓட்டி வாராண்டா எங்க கரும்பு வர தாராண்டா தங்க கரும்பு.
ஓடி வாராண்டா எங்க கருப்பு, வர தாராண்டா தங்க கருப்பு.
வர வந்துட்டானா ஓடி வந்துட்டாண்டா எங்க கரும்பு வர தந்துட்டாண்டா தங்க கரும்பு.
ஓடி வந்துட்டாண்டா எங்க கருப்பு, வர தந்துட்டாண்டா தங்க கருப்பு.
வர வந்தானா ஓடி வந்தானா எங்க கரும்பு வர தந்தாண்டா தங்க கரும்பு.
கருப்பு.
அதே ஹலோ ஹலோ ஹலோ. திருப்பவனம் கிராமத்திலே இருக்கிற சாமி ஐயா பொல்லாத பூமாரியம்மனா பூமாரியம்மி தத்துருமா இருக்கிற ஆளையா இந்த பகுதி மக்களை எல்லாம் காக்கிற ஆளையா. திருப்பவன நகரினிலே இருக்கிற சாமி ஐயா பொல்லாத பூமாரியம்மனா பூமாரியம்மி தத்துருமா இருக்கிற ஆளையா இங்க உள்ள மக்களை எல்லாம் காக்கிற ஆளையா.
அள்ளி கொடுத்த சாம்பளையா அரும்பு குறையாதையா.
அள்ளி கொடுத்த சாம்பலையா அரும்பு குறையாதையா.
அள்ளி கொடுத்த சாம்பளையா அரும்பு குறையாதையா. கள்ளிசரி காளி முனியந்தான், கள்ளிசரி காளி முனியந்தான். தங்கச்சி பூமாரி அம்மனையும் ரேணுகாதேவியும் பார்க்கத்தானே வந்து நிக்கிறானையா. திருப்பவன நகரினிலே இருக்கிற சாமி எல்லாம் வீரம் குறையலையா. சாமி ஊரா கண்ணு முன்னே நிக்கிதோ வாரையா. சாமி ஊரா கண்ணு முன்னே நிக்கிதோ வாரையா. கோடான கோடி சனம் உன்னைத்தான் வணங்குதையா.
கோடான கோடி சனோ உன்னை தான் வணங்குதையா.
கோடான கோடி சனம் உன்னைத்தான் வணங்குதையா. பதினெட்டு படிகரப்பா, பதினெட்டு படிகரப்பா, பதினெட்டாம் படியா திருப்பவனம் புண்ணிய பூமிக்கு வந்துதான நேராச்சியா. திருப்பவன நகரினிலே இருக்கிற சாமியெல்லாம் துடியான தெய்வம் தானையா. சாமி ஊரா மக்களை எல்லாம் காக்குதோ வாரையா. சாமி ஊரா மக்களை எல்லாம் காக்குதோ வாரையா. என் நகரத்திலும் புனலங்குடி திருப்புவனம் புதூர் அருள்மிகு ஸ்ரீ பூமாரியம்மன் இரணுகாதேவி திருக்கோவில் பங்குனி உற்சவ விழாவை முன்னிட்டு திருப்புவனம் பேரூராட்சி மன்ற சேர்மன் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய எங்களுடைய செல்ல பிள்ளையாக திகழ்ந்து வரும் தா சேங்கை மாறன் தலைமையில் மாவட்ட கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை மாவட்ட தலைவர் மதிப்பு மரியாதைக்குரிய எனது அன்பு அண்ணன் தி திருநாவுக்கரசு மற்றும் காவல்துறை சார்பு ஆய்வாளர்கள் இவர்கள் முன்னிலும் இந்த திருப்புவனம் புதூர் திருப்புவனம் இந்த மக்கள் மட்டுமே இங்கே விழாவை கொண்டாடினாலும் நாங்களும் இத்தனை சொந்தங்கள் இருக்கிறோம் என்று அதை நிரூபித்த சுற்று வட்டார கிராமத்திலிருந்து வருகிற அந்த என்னுடைய சொந்தங்கள் அத்தனை பேர் ஒத்துழைப்போடு ஆசையோடு நடைபெறக்கூடிய நாடகம் ஸ்ரீ வள்ளிதிருமண நாடகம் உங்கள் மத்தியில் விமர்சையாக நடைபெறும். நடிபச வேந்தன் நடிபச மன்னன் உங்கள் அபிமான நட்சத்திரம் பக்கத்தூரோ எட்டத்தூரோ கிடையாது. அறந்தாங்கி அருகாமல் உள்ள மேலப்பட்டு கிராமத்தைச் சேர்ந்த அன்பு வாத்தியார் கே பி ஏ காளிமுத்தவர்கள் இந்த மேடையிலே வேலன் வேடன் வருத்தனாக நடிக்க காத்து கொண்டிருக்கிறார்.
குயிலினும் இனிமையான கோயில வாணி, பாட்டுக்கென்று பிறந்த ஒரு பைந்தமிழ் செல்வி, துவரங்குறிச்சி மண் கண்டெடுத்த எம் ஏ ரேணுகாதேவி அவர்கள் வள்ளியாக சொல்லிக்க காத்து கொண்டிருக்கிறார். சிறு வயதிலிருந்து அரிதாரம் பூசி சின்ன சிறுவனாக நாடக உலகத்திலே அடியெடுத்து வைத்தார். இன்னைக்கு வந்திருக்கின்ற நாரதர் இன்ன வரையிலும் அவருடைய பேரும் அவருடைய அந்த புகழும் மங்கவில்லை. என் அன்பு மாப்பிள்ளை உடப்பம்பட்டி மண் கண்டெடுத்த கார்த்திக் ராஜா அவர்கள் நாரதராக தோன்றி உங்கள் அன்பை பெற காத்து கொண்டிருக்கிறார். ஆறுமுனிய கலையரசு பின்பாட்டு இசையமுது. இன்னைக்கு இந்த பூமாரி அம்மன், இந்த ரேணுகாதேவி, நம்ம கும்பிடக்கூடிய அத்தனை தெய்வத்துக்கும் யாரு கையிலிருந்து பூமாலை வாங்குவோம் என்றால் இவர்களை போன்ற அந்த புனிதமான தொழில், பூக்கட்டக்கூடிய தொழில் செய்யக்கூடிய அந்த உறவுகள்தான் வாங்குவோம். அந்த தொழிலை செய்து ஒரு நாளைக்கு இரநூறுவா முந்நூறுரூவா தான் லாபம் கிடைக்கும். அதை வச்சு ரேஸ் அரிசியை வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருந்த இவன் இன்னைக்கு பிரை ரைஸ் குக்கரே இல்லாமல் திங்க மாட்டான். காரணம் பணத்திமிரு கண்டாலிமயன்.
சரிடா சரிடா
முத வரும்போது ஒரு ஸ்கூட்டி வாங்கினான், பொறுத்து கொண்டேன். ரெண்டாவது வருஷம் ஒரு என்ஃபீல்டு வாங்கினான், பொறுத்து கொண்டேன். இப்போ புதுக்கோட்டையில் பதினாறு லட்சத்துக்கு இடம் வாங்கியிருக்கேன்.
சொல்லு சொல்லு.
நாடக காசில் இப்படி வாங்க முடியாது, இடையில ஏதோ கணேஷ் பயில ஓட்டுறான். பெட்டி ராஸ்கல், முத உன் சட்டி வாங்குவன். அன்பு தம்பி தன்னுடைய இனிமையான குரல் வளர்த்தால் இங்கே வந்திருக்கின்ற உறவுகள் எல்லாம் அத்தனை பேருமே எத்தனை கோபம் எத்தனை வீரம் இருந்தாலும் தாய் என்று சொன்னால் அங்கே இந்த மனம் உருகிவிடும். பெத்த தாயிடம் அன்பு வைத்த என் சொந்த பந்தங்கள்லாம் இருக்கிறது. மிஸ்டர் கடாமண்டை கீரை முண்டை, நீ என்ன செய்கிறாய் என்றால் இவர்கள் கண்ணிலிருந்து சீத்து சீத்து என்று வரவிட்டாலும் சிறு சிறு என்று வர வேண்டும் கண்ணீர்.
சரிடா சரிடா சொல்றா. சரிண்ணே
தாய்ப்பாடல் ஒன்று பாடு என் அன்பு தம்பி.
சரிண்ணே.
அன்பு தம்பி புதுக்கோட்டை காவிரி நகரை சேர்ந்த டி ஆர் மணிகண்டன் அவர்கள் ஆறுமணிய பின்பாடல் அம்மா பாட்டு அம்மா பாட்டு பாடுறான். பாடுறா அடிச்சுடா.
அண்ணே அம்மா பாட்டு பாடட்டுமா அண்ணே?
அம்மா பாட்டு தான் பாடுறேன், அறையவா
சோகமாவே சீத்து சீத்துன்னு அழுகிற மாதிரி பாடட்டுமா? இப்ப எங்க அப்பா சேங்கை முறை அப்பாவே அழுகுவார் பாருண்ணே, அப்படி பாடுறேன் பாரு. சுதி சேர்த்துக்கிறேனே
ஏப்பா
சுதி சேர்த்துக்கிறேனே.
உன்னை நான் சேர்த்துக்கிறேன்னு பாரு.
சரிடா. ஓ
பொண்ண போலாத்தா
அது இல்லப்பா.
சிக்கு புக்கு ரயிலே கலக்குது பாரு ஸ்டைலே, சிக்குவாளா சிக்குவாளா மயிலே.
இந்த வர்றேன்.
ஓகே நாடி தூளே.
இன்னைக்கு இந்த முள்ளு கல்கோட்டை இந்த முள்ளு. ஏலே நீ நாடகத்துக்கு வந்தே கேரத்துக்கு வந்தியாடா?
அண்ணே என்ன யாரும் அழுகல?
மிளகாத்தூளை தூவி விடு. அம்மா பாட்டு பாடுங்க புறோம்.
சரி ப்ரோ. ஆத்தா நீ இல்லேனா ஆதரிக்க யார் இருக்கா? புது சேலை வாங்கி வந்தே உன்னை புதைச்ச இடம் பாப்பதுக்கா? எத்தனை பிறவியோ இனி உன்முகத்தில் நான் முழிக்க, எங்க போய் தேடுவானம்மா பட்டக்கடனை நான் அடைக்க. ஆத்தா நீ இல்லேன்னா ஆதரிக்க யார் இருக்கா? புது சேலை வாங்கி வந்தே உன்னை புதைச்ச இடம் பார்ப்பதுக்கா? எத்தனை பிறவியோ இனி உன்முகத்தில் நான் முழிக்க, எங்க போய் தேடுவானம்மா பட்டக்கடனை நான் அடைக்க. நான் கண்ட கனவுல நந்தவனோ எரிஞ்சது, அந்தவனோ நீ என்று அப்புறம்தான் தெரிஞ்சது. நான் கண்ட கனவுல நந்தவனோ எரிஞ்சது, அந்தவனோ நீ என்று அப்புறம்தான் தெரிஞ்சது. கஷ்டப்பட்ட காலத்துலோ இனி கலகலன்னு சிரிச்சே. கஷ்டப்பட்ட காலத்துலோ இனி கலகலன்னு சிரிச்சே. கந்தாங்கி சேலையிலேயே கண்ணீரை தொடச்ச. ஆத்தா நீ இல்லேனா ஆதரிக்க யார் இருக்கா? புது சேலை வாங்கி வந்து உன்னை புதைச்ச இடம் பாப்பதுக்கா? கடைசி மூச்சு நிக்கிறப்போ என்ன தாயி நினைச்ச, கலங்கிடுவான் புள்ளே இன்னும் சாவ கூட மறைச்ச. கடைசி மூச்சு நிக்கிறப்போ என்ன தாயி நினைச்ச, கலங்கிடுவான் புள்ளே இன்னும் சாவ கூட மறைச்ச. திருநீரு பூசுன கை திருநீராய் ஆனதோ, திருநீரு பூசுன கை திருநீராய் ஆனதோ, திரும்ப வந்து பார்க்கிறப்போ தெய்வம் எங்கே போனதோ. ஆத்தா நீ இல்லேனா ஆதரிக்க யார் இருக்கா? புது சேலை வாங்கி வந்து உன்னை புதைச்ச இடம் பாப்பதுக்கா. என்ன போல பாவி யாரும் இங்க வந்து பொறக்கல, என்ன போல பாவி யாரும் இங்க வந்து பொறக்கல. கொள்ளி வைக்கும் குடுப்பனையும் எனக்கு எங்கே கிடைக்கல. என்ன போல பாவி யாரும் இங்க வந்து பொறக்கல, கொள்ளி வைக்கும் குடுப்பனையும் எனக்கு எங்கே கிடைக்கல. ஏ கன்னத்தில விழுந்த கண்ணீர் கடவுள் மேல விழட்டும். ஏ கன்னத்தில விழுந்த கண்ணீர் கடவுள் மேல விழட்டும். ஏ கன்னத்தில விழுந்த கண்ணீர் கடவுள் மேல விழட்டும். அம்மா இல்லா கடவுளப்போ அம்மானு தான் அழட்டும். அம்மா இல்லா கடவுளப்போ அம்மானு தான் அழட்டும். அம்மா இல்லா கடவுளப்போ அம்மானு தான் அழட்டும். ஏ கன்னத்தில விழுந்த கண்ணீர் கடவுள் மேல விழட்டும். அம்மா இல்லா கடவுளப்போ அம்மானு தான் அழட்டும். அம்மா இல்லா கடவுளப்போ அம்மானு தான் அழட்டும். ஓ ஓ ஓ நாரே நாரே ஆ.
மிருதங்க சக்கரவர்த்தி மருமத்துபான் கோடைகடி குமரன் பாசத்துக்குரிய அன்பு அண்ணன் கோயில்பட்டியை சேர்ந்த செல்வம் அவர்கள் மிருதங்கத்தை இசைப்பற செல்வம் அடிப்பா.
Very good. போதும். முகூர்த்தத்துக்கு நிறையா போவையோ. கவுத்தி போட்டு அடிக்கிறேன்னா வாரச்சிட்டு கட்ட முடியலை. கட்டுங்கண்ண, வாழ்த்துக்கள் ப்ரோ. டை அடிச்சுட்டு குளிக்காம வந்துட்டியாக்க. இதுக்கு அடிக்காமே இருக்கலாமாடா. பலவாத்திய மன்னன், பலவாத்திய சக்கரவர்த்தி எங்கள் அண்ணன் புதுக்கோட்டை ஏ கே அருள் அவர்கள் ஆல்ரவுண்ட் தேசிய கைதட்டு கொடுக்கலாம். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். நிறையா இசைக்கருவிலே இசைக்கக்கூடிய ஒரே கலைஞன்னா எங்க அண்ணன் புதுக்கோட்டை அருள் தான். நீ என்ன செய்ய போற? ஏதாவது ஒன்று செஞ்சு விட்டு போங்க வா. புதுக்கோட்டை அருகாமல் உள்ள பூவரசக்குடி தான் அவருக்கு சொந்த ஊர். அங்கே இருக்கக்கூடிய கருப்பேன், காளியத்தா, சோனை, முனியன் எல்லாத்துக்கும் இவர் தான் பூசாரி. கவுச்சி இல்லாமல் சாப்பிட மாட்டேன். கருப்பனுக்கே கவுச்சி தான், கருவாடை சுட்டு திண்டாத்தேன் முனியனுக்கு நல்லது. இப்போ நான் ஏ இருப்பா என்னத்த அடே லிங்கம் ஜேசிபி ஆப்ரேட்டர்.